ஹாய் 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 ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரொம்ப பர்சனல் மேட்ரை நம்மளுக்கு யார்கிட்டயுமே சொல்ல முடியாத ஒரு விஷயத்த யார்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கீங்க? ஒருத்தர்கிட்ட கூட சொல்லாதீங்க. ரொம்ப டீப்பான பர்சனல் மேட்டர்னால் அதை யார்கிட்டயுமே சொல்லாதீங்க. கடவுள்கிட்ட மட்டும் சொல்லுங்கள். உங்கள் மனசுக்குள்ளே சொல்லுங்கள். அதை விட நண்பன் வேறு யாருமே இல்லை. கரெக்டான பதில் கிடைக்கும். உண்மைதாங்க. வெளியில் போய் நீங்கள் ஒருத்தர்கிட்ட நம்பி சொல்கிறீங்க, இவனா எனக்காக உயிரையும் கொடுப்பான் சொல்ல மாட்டான்னு. ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கே ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வரும்போது, அன்னைக்கு இப்படி நடந்துருச்சுப்பா அவன் லைஃப்பில், அவன் லைஃப்பில் அப்படின்னு சொல்கிறதுக்கு வேண்டாம். உயிர் நண்பனாகவே இருக்கட்டும், உயிரை கொடுக்குற நண்பனாகவே இருக்கட்டும், உயிரை கொடுக்குற தோழியாக இருக்கட்டும், ரிலேஷனாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், உங்களுடைய பர்சனலை உங்ககிட்ட மட்டும் சொல்லுங்கள், கடவுள்கிட்ட சொல்லுங்கள், அது போதும். தயவு செய்து சின்ன பசங்க, எயிட்டீன் ஏஜுக்கு அப்புறம் இருக்கிறவங்க, don't share your personal feelings to anyone, please understand.